இந்தியன் டூ நவரச நாயகன் கமலஹாசன் ஆக்ட் பண்ணது இந்தியன் டூ படத்தை பத்தி இப்போ நம்ம பேச போறோம். ஸோ நம்ம ஆடியன்ஸ்க்காக ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு டெக்னீஷியனா இந்த படத்தை பார்த்துருந்தாங்கன்னா அவங்களோட தாட்டு, அவங்களோட memory, new director, viscom student, Shankar மாதிரி ஒரு படம் பண்ணியே ஆகணும் நான் நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, Shankar sir is good director. Indian two இதுல எந்த டீம் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். இந்தியன் டூல ஒர்க் பண்ண டீம் எல்லாமே எந்திரன்ல ஒர்க் பண்ண டீமா தான் இருக்கு. கம்பேர் பண்ணி பார்த்தா சேம் டிட்டோ அதே சீன்ஸ் தான் எல்லாம். ஆனா வந்து வாய்ஸ் மாடுலேஷன்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ராசஸிங் சவுண்ட் இன்ஜினியர் வந்து வாய்ஸ் மாடுலேஷன் நல்லா பண்ணியிருக்காரு. பட் இதுல யாருமே ஆக்ட் பண்ணலைன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஒரு டெக்னீஷியனா பேசிட்டு இருக்கேங்க, ஆக்ட் பண்ணல யாருமே இதுல ஆக்ட் பண்ணல. இதுல வந்து ஆக்ட் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா, நிறைய படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு. அவர் அவர் பேரை நான் சொல்றேன், நாளைக்கு ஃபுல் வீடியோல பாருங்க. என்னென்ன படத்துல சில தவறுகள் சொல்ல முடியாது, சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் அதை நோக்கி தான் போகுது. ஒரு எந்திரன் படம் rajini இப்போ இந்தியன் டூவை rajini வச்சு பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? பட் எந்திரன்ல வந்து rajiniயை வச்சு பண்ணார் shankar சார். ஆனா rajiniயை மைண்ட்ல வச்சு இந்தியன் டூ பண்ணியிருக்காரு. ஸோ எந்திரன் டீம் தான் ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்கு. சின்ன சின்ன எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு ஃபுல் வீடியோல நாளைக்கு உங்களுக்கு சீன் பை சீனா நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா ஒன்னே ஒன்று, இந்தியன் டூல டெக்னீஷியன் ஒர்க்கு தான் மிக மிக அதிகம். ஸோ வந்து டெக்னீஷியன் டீமுக்கு தான் நம்ம thanks சொல்லணும். புது டைரக்டருங்க வந்து shankar சார் மாதிரியே நான் படம் பண்ணணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களோட ஓன் ஸ்கிரிப்டில் உங்களோட திங்கிங்ல நீங்க பண்ணுங்க. shankar சார் இந்த படம் பண்ணியிருக்காரு, ஓகே. நிறைய பேர் நல்லா இல்லை நல்லா இல்லை என்ன படம் எடுத்திருக்கான் இதெல்லாம் ஏன் பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இதே shankar சார் இதை இங்கிலீஷ்ல டப் பண்ணி இது போட்டிருந்தா ஆன்னு வேடிக்கை பார்த்துருப்பீங்களா? அதாவது அந்த படத்துல உள்ள அர்த்தத்தை பாருங்க. இது மாதிரி தான் மக்கள் வாழ முடியாது. அந்த உள்ள அர்த்தம் தான் படம். மியூசிக்னு சொல்ல போனா அனிருத் ஒரே வயலின் செக்ஷன் தான், அப்படி இங்கிலீஷ் படம் பேட்டர்ன் தான் நல்லா பண்ணியிருக்காரு, குறை சொல்ல. பட் இந்த படத்துக்கு இந்த மாதிரி மியூசிக் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஓகே, இதோட ஃபுல் டீட்டெயில் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்தியன் டூ எந்த சீனை எதை கம்பேர் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு.